வணக்கம், என் பேர் பரமேஸ்வரி. நான் மாடம்பாக்கத்துலேருந்து வரேன். முதல் பேட்சிலிருந்து இப்போ அஞ்சாவது பேட்ச் வரைக்கும் தொடர்ந்து வந்துட்டுருக்கேன். பிஎம்கே வாஸ்து சம்பத்து சுப்பிரமணியம் அவர்களில் ஒவ்வொரு பேட்ச்லேயும் நான் கலந்துக்கிட்டு அவர் சொல்கிறது ஒவ்வொரு மாறுதல், ஒரு ஒரு கிளாஸுக்கு வரும்போதும் ஒரு ஒரு மாறுதலையும் ஒவ்வொரு பரிகாரத்தையும் அவர் சொல்கிறத நான் கவனிச்சிட்டு வரேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. முதல் பேட்ச்லேயே கேட்டதில் பார்த்ததில் அவர் ஒரு சிறந்த மாமனிதர்னு சொல்கிற அளவுக்கு நான் கெஸ் பண்ணி சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நாங்கள் ஜாதகம் பார்த்ததை பற்றியும் அதுக்கப்புறம் வாஸ்துவில் எவ்வளோ விஷயம் இருக்குதுன்றத அவர் சொல்கிறத வச்சும் என் வயசுக்கு நான் கடந்து வந்த பாதையிலிருந்து இப்போ இருக்கிற யங்ஸ்டர் இதை நிறைய தெரிஞ்சு வருங்காலத்தில் இருக்கிற குழந்தைங்க நல்ல முறையில் இருக்கணும். எதிர்காலத்தில் இருக்கிற வர குழந்தைங்க தவறு ஏதும் செய்யாமல் நல்வழிப்படுத்த இப்போ இருக்கிற பேரண்ட்ஸுங்க அறியாமையில் வாழ்ந்துன்னு இருக்கிறவங்க, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியில் தனிமையில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு இவர் ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருக்கார். வழிகாட்டி மட்டும் இல்லை, இவர் ஒரு டாக்டராகவும் இருக்காருன்றத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இது மாதிரி பேசுகிறவரை நீங்கள் பார்க்குறது ரொம்ப அரிது தான். ஆராய்ச்சி மூலமாகவும் சொல்கிறாரு, வாஸ்து மூலியமாக சொல்கிறாரு, நியூமராலஜியை சேர்த்து சொல்கிறாரு, பஞ்சபூதத்தை சேர்த்து சொல்கிறாரு, நவ கிரகத்தை சேர்த்து சொல்கிறாரு. நம்ம உடம்போட ஒட்டி இருக்கிற, நம்ம வாழ்க்கையோட ஒட்டி இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனையும் எப்படி நடக்குதுன்றத இதை விட தெளிவாகவும் விளக்கமாகவும் புரியாதவங்களுக்கு எத்தனை முறை சொல்லி புரிய வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொறுமையாகவும் சிரிச்சுக்கிட்டேவும் கோவப்படாமலும் எரிச்சல் அடையாமலும் அவங்கள சந்தோஷப்படுத்துறதே ஒரு குறிக்கோளாகவும் எல்லாரும் பலன் அடையணுன்றதுல அவர் சிறந்த குறிக்கோளாக இருக்கார். நம்மால் செய்ய முடியாது, நம்மால் செய்ய முடியாத ஒரு விஷயத்த, சாதாரண ஒரு விஷயம் கூட ஒரு குடும்பத்தை நடத்தி எடுத்துன்னு போகிறது கூட எவ்வளோ கஷ்டன்றது நாங்கள் அனுபவ ரீதியாக உணர்ந்துருக்கிறோம். இந்த வாஸ்துன்றத பெரிய கடலை அவர் எவ்வளோ எளிமையாக சொல்லி மக்களுக்கு புரிய வைக்கிறாரு. வருங்காலத்தில் இருக்கிறவங்க எல்லாம் இதை கற்று தேர்ந்து பலனடையணும். இந்த சிறந்த மனிதரை எல்லாரும் வாழ்த்துங்க. இன்னும் பல காலம் இருந்து இன்னும் பல பேரும் பலன் அடையணுன்றது தான் என்னுடைய வேண்டுதல், ஆசீர்வாதம்.